இன்றைக்கி காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சி வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆடு மாடெலாம் முடிச்சுட்டு சாப்பாடும் எடுத்துக்கிட்டு வயலுக்கு வந்தாச்சுங்க. தண்ணி பாய்ச்சிடலாம் வெயிலுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எப்போ பார்த்தாலும் தண்ணி பாய்ச்ச வர அன்றைக்கி இதே மாதிரி தாங்க பண்ணுறாங்க. கரண்டே இருக்க மாட்டேங்குதுங்க. 8 மணிக்கு வர வேண்டிய கரண்ட்டு 9 மணிக்கு வருது. ஒரு மணி நேரம் வேஸ்ட்டாக அப்படியே உட்காந்துட்டே இருந்துட்டு எப்படா கரண்ட் வரும்னு அதை பார்த்துட்டு இருந்தால் தாங்க எங்களுக்கு வேலையை அதுலேயே டைம் போயிடுச்சு. நம்ம வந்த உடனே கரண்ட் இருந்தால் பெரிய ஆச்சரியமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் மோட்டர் போட்டு தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிட்டேங்க. கீ குண்டு பெரிய குண்டாக இருக்கனால மேலே கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் சீக்கிரமாக மேலே பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கீழே திறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்குண்டை பாய்ச்சிக்கிட்டு இருக்கேங்க. தண்ணி பாய்ச்ச வர ஆர்வத்தில் காலையிலே சீக்கிரமாக கிளம்பி வரவும் பல்லு கூட விளக்காம வந்துட்டாங்க. சரி நம்மகிட்ட தான் வேப்ப மரம் இருக்கே, அந்த குச்சியை உடச்சி பல்லு விளக்கிக்கலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அதை உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேப்பங்குச்சியை உடச்சி அதில் இருக்க அந்த நுனி பக்கம் இலையெல்லாம் பிச்சு போட்டு அதில் பெரிய குச்சியாக இருக்கிற பார்த்து அதை உடச்சி எடுத்துகிட்டு அதை உரிச்சிட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை எடுத்து விளக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட் எடுத்தோன்னே கடிக்கையில் கசக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பல்லு விளக்குறதுக்கு நல்லா தாங்க இருந்துச்சு, கசக்கவே இல்லை. வேப்பங்குச்சி நல்லதானே, நம்ம உடம்புக்கும் நல்லது, பூச்சி பல்லு எதுவுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதிலே விளக்க ஆரம்பிச்சிட்டேன். கசப்பாக இருந்தால் தானே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் விளக்குற பார்த்துட்டு எங்கள் பாப்பாவும் அம்மா நானும் வேப்பங்குச்சியில் பல் விளக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த பிள்ளைக்கும் உடச்சி கொடுத்துட்டு அவங்க பல் விளக்கிட்டு ஏற்கனவே ஒரு சாப்பாடு வேறு முடிச்சிட்டாங்க. நான் பல் விளக்குற பார்த்துட்டு வேப்பங்குச்சி அவங்களுக்கு வேணுமாம்மா. அப்புறம் அவங்களுக்கு ஒன்று உடச்சி கொடுத்துட்டு அதுக்குள்ள விளக்க ஆரம்பிச்சு, அம்மா கசக்குதுமா, ஃபஸ்ட் எடுத்தோன்னே அப்படி தான் பாப்பா கசக்கும், அப்புறம் கசக்காது பாப்பா விளக்கு பாப்பா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அதுவும் ஜாலியாக அதை வாட்டில் விளக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி நம்மளும் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, தண்ணி பாஞ்சிருச்சான்னு போய் பார்ப்போம். நம்ம வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நேரமாக பாஞ்சிருக்கும் அப்படின்னு போய் பார்க்குறேங்க. இன்னமும் பாயவே இல்லைங்க, அப்படியே தாங்க இருக்குது. என்னடா இது இவ்வளோ நேரம் ஆகுது இன்னமும் பாயுது அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் கிட்ட போய் பார்த்தோன்னா நல்லா பாஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அதையும் அடைச்சி விட்டுட்டு வம்படி எடுத்து ஒரு வாக்கியா பயிரக்கே இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அடைச்சிட்டு வேறு கண்ணில் திருப்பி விட்டேங்க. இதில் வம்பட்டில் அள்ளி வைக்கிறோம்னா மண் வேறு ஒளி ஒளிட்டு போயிட்டு இருக்கு. நம்ம மண் கரைஞ்சி போயிருதுங்க. வம்பட்டில் வாமடையில் அள்ளி அடிக்கணும்னு பெரும்பாடாகி போயிருதுங்க. அதையும் என்கிட்ட ஒரு வழியாக அடைச்சி முடிச்சாச்சுங்க. எப்போ அதில் தண்ணி வேறு கொஞ்சம் தான் வருது, இதுலேயே எப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நானும் அப்படியே வம்படி எடுத்துகிட்டு அடுத்த வாமடையில் வச்சுட்டு சரி வரப்பில் போய் ஏறி நிற்போம், எதுக்கு தண்ணியை மறிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வரப்பில் ஏறி நிற்க ஆரம்பிச்சிட்டேங்க. சரி நீ உள்ளேயாவது போய் பார்ப்போம் பாஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கரும்புக்குள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. அது கரும்பு பெருசாக வளர்ந்ததுனால தெரிய மாட்டேங்குதுங்க. இங்கேருந்து பார்க்கறதுக்கு கரும்புக்குள்ளே போய் தாங்க பார்த்தா தாங்க நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் உள்ளே கிளம்பிட்டேங்க. முதல்ல வளராமல் சின்னதாக இருக்கனால மேலேருந்து வாய்க்கால்லேருந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். இப்போ கொஞ்சம் வளர்ந்ததுனால உள்ளே போய் தாங்க ஒவ்வொரு காட்டியும் போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது, தண்ணி பாஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. 2 கனியாக இருந்தால் இந்த பக்கமும் தண்ணி வந்துடும், அதனால் பார்த்துடலாம். ஒத்த கனியாக இருக்கிறதுல அங்கே போய் தாங்க பார்த்து தாங்க ஆகணும். சரின்னு அப்படியே நானும் பார்த்துட்டு வந்துட்டேங்க. அப்புறம் என் பையன் வேறு வந்துட்டார். அம்மா நான் தண்ணி பாய்ச்சிறேம்மா, நீ போய் நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாருங்க. சரின்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு உக்காந்தாச்சுங்க வந்து சாப்பிட்றதுக்கு. தூக்கில் சாப்பாடு கொண்டாந்துருந்தாங்க. அந்த தூக்கில் இருந்த சாப்பாடெலாம் ஸ்பூன் அழகா தட்டில் அள்ளி வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தட்டில் போட ஆரம்பிச்சிட்டேங்க. டிஃபன் பாக்ஸில் தாங்க குழம்பு கொண்டாந்துருந்தேன்.
என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்புங்க. அதுவும் விரால் மீன் குழம்பு. சாயந்தரம் வச்சுருந்தாங்க. எப்படி தான் இருந்தாலும் மீன் வச்சோடனே சாப்பிட்றதோட பழசு போட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பீஸ் எடுத்து நானும் வச்சுக்கிட்டு, பாப்பா பிள்ளைங்களாம் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்னா அவங்களும் நாங்களாம் சாப்பிட்டோம்மா, நீ தான் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நானும் 2 பீஸ் வச்சு நானும் குழம்பு ஊற்றிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. ஆனால் என்னமோ தெரியலங்க, ஆனால் வீட்டில் இருக்கிற கூட அவ்வளோ பசிக்காது. இந்த மாதிரி தோட்டத்துக்கு வந்துட்டாலுமே பசிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் தோட்டத்துக்கு வரலாம் கரெக்டாக சாப்பாடு தாங்க எடுத்துகிட்டு தாங்க வருவோம். நல்லா காலைல இதமான வெயிலுக்கும் கரும்பு தோட்டம் வரப்பில் இந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் கரும்பு, அதோட நடுவில் வரப்பில் உட்காந்து சாப்பிட்றக்கே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. இப்படி இயற்கையோட இயற்கையாக இருந்து சாப்பிட்றது யாருக்கு தான் பிடிக்காது? உங்களுக்கு இது மாதிரி பிடிக்குமா? கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.